இப்போ வந்து படிக்கிற பசங்களுக்கு படிப்புக்கு ஊதியம் கொடுக்கணும். அப்படி அதாவது பணத்தை சம்பாதிக்கும் போது தான் மனுஷங்க தெளிவான நிலைக்கு வருவாங்க. பணத்தை படிக்கிற காலம் வரைக்கும் அவங்க குழப்பத்திலே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வாழ்க்கைன்னா என்னன்னு புரியாது. ஒரு பணத்தை சம்பாதிக்கிற கஷ்டம் இதெல்லாம் தெரியாது. பெற்றோர்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சிக்க முடியாது. பெரியவங்களோட கஷ்டத்தை அவங்களால இந்த படிக்கிற பசங்களால் எப்போ வேலைக்கு போகிறாங்களோ அப்போ தான் அவங்க வந்து மனுஷங்களை புரிஞ்சுப்பாங்க. அப்போ தான் அவங்க வந்து அவங்களுக்கு அப்போ தான் மரியாதைன்னா என்னன்னே தெரியும். படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பெருசாக மரியாதையெல்லாம் கிடைக்கிறது இல்லை. அதனால் அப்போ இதில் என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நீங்கள் சம்பளம் கொடுக்காமலேயே அவங்க படிக்கிறதுனால தெளிவாக இல்லாமல் இளமை காலத்தில் தெளிவாகவே அவங்க இருக்கிறது கிடையாது. குழப்பத்தோடையே வளர்கிறாங்க. 25 வயசு வரைக்கும் படிக்கிறாங்கன்னா குழப்பத்தோடையே நகர்ந்து 25 வயசு வரைக்கும் வாழ்ந்து வர்றாங்க. அப்போ அவங்ககிட்ட நல்ல வேகம் இருக்குது, இளமை இருக்குது, வேகம் இருக்குது, அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். ஆனால் அவங்க குழப்பவாதியாக இருக்காங்க. காரணம், அவர்கள் பணத்தை இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கவில்லை. அவர்களுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியாது. அவங்க தாழ்வு மனப்பான்மையோடு இருக்காங்க. ஏன்னா அவங்க அவமானத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா அவங்க வந்து பணத்துக்காக பெற்றவங்களை எதிர்பார்க்குறாங்க. பெற்றவங்களை எதிர்பார்த்துருக்கும்போது அப்போ பெற்றோர்கள் திட்டுவாங்க, அடிப்பாங்க, ஆசிரியர்கள் திட்டுவாங்க, அடிப்பாங்க. அந்த இளமை காலம் என்பது அவமானத்தோடு கழிகிறது. குழப்பத்தோடும் அவமானத்தோடும் அந்த மாணவ பருவத்தில் ஆண்களும் பெண்களும் கடந்து வருகிறார்கள். ஆனால் அவங்ககிட்ட வேகம் இருக்குது, இளமை இருக்குது, இளமை இருக்கிறது, வேகம் இருக்கிறது. ஆனால் அந்த வேகத்தையும் இளமையும் பயன்படுத்த முடியவில்லை. காரணம், அவர்களிடம் குழப்பம் இருக்கிறது. குழப்பமாக இருக்காங்க, அவமானத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு தெளிவான சிந்தனை இல்லை. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கல, அவங்க இன்னும் சம்பாதிக்க ஆரம்பிக்கலை. நாளைக்கு ஒரு வேலைக்கு போகும்போது தான் 25 வயசு வரைக்கும் அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. 25, 26 வயசில் நாளைக்கு ஒரு வேலைக்கு போகும்போது தான், பணத்தை சம்பாதிக்கும் போது தான் அவங்க அந்த மரியாதைன்னா என்ன அப்போ தான் மதிக்கவே ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் மரியாதை கிடைக்குது, வெளியில் நண்பர்கள் அவங்கள மதிக்கிறாங்க. அப்போ தான் மரியாதை கிடைக்கும். அப்போ தான் மனுஷங்களே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் இதிலெல்லாம் எப்படி நடந்துக்கணும், இதன் மூலமாக மனுஷங்களை புரிஞ்சுக்கிறாங்க. ஆக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தெளிவான நிலையை அடையிறதுக்கு ஒரு 25 வயசில் வேலைக்கு போகிறாங்களா, அப்புறம் அப்போ தான் வந்து மரியாதைன்னா என்ன வருது, அப்போ தான் அது வரைக்கும் அவமானத்தோடு வாழ்ந்து வராங்க. பணத்துக்காக பிறரை எதிர்பார்த்து அவமான உலகில் வாழ்ந்து வராங்க. எல்லாரும் பெற்றோர்கள் திட்டுவாங்க. பணத்தை எப்போ சம்பாதிக்கிறாங்களோ அப்போ தான் பெற்றவங்க வந்து பிள்ளைகளை திட்டுறதில்லை, பெற்றவங்களே பிள்ளைகளை மதிப்பாங்க. சுற்றத்தாரும் சுற்றி இருக்கிறவங்களும் அப்போ தான் மதிப்பாங்க. அப்படி அப்புறம் அதுக்கப்புறம் தான் மனுஷங்களே புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட மனுஷங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 25 வயசில் எப்போ பணத்தை சம்பாதிக்கிறாங்களோ அன்னையிலேருந்து ஒரு 35 வயசாவது ஆகிடுது மனுஷங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு. 35 வயசு, 40 வயசு கூட ஆகிடும். 40 வயசுலேயும் சிலர் தெளிவாக இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் 40 வயசில் தெளிவு வந்துடும். ஆனால் வந்து அந்த இளமை வேகமெல்லாம் குறைஞ்சி போயிடும். அவங்களுக்கு வந்து அவங்களால வந்து திறமையாக செயல்பட முடியாது. ஏன்னா அந்த முதுமை பருவம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும் 45 வயசுலலாம். அப்போ இதில் எவ்வளோ குழப்பமான சிந்தனை பாருங்கள். அப்போது இளமையில் அவங்ககிட்ட வேகம் இருக்குது, இளமை இருக்குது, திறமையாக செயல்பட முடியும். ஆனால் அவர்கள் தெளிவான சிந்தனையோடு இல்லை. ஆனால் அதே நேரத்தில் அவர்களுக்கு எப்பொழுது தெளிவு வருகிறது? ஒரு 25 வயசில் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களா, அன்னையிலேருந்து மனுஷங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க, இந்த உலகத்தை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை புரிஞ்சிக்கிற ஒரு அடிப்படையான ஒரு தெளிவை பெறுவதற்கே 40-45 வயசாகிடுது. ஆனால் அந்த வயசில் 45 வயசில் தெளிவு இருக்குது. ஆனால் அந்த இளமையும் வேகமும் அவர்களிடம் இல்லை. அவர்களால் திறமையாக செயல்பட முடியாது. அப்போது அந்த மாதிரி தான் வந்து இப்போ அந்த மாணவ பருவத்தில் உள்ள மக்கள் வந்து மாட்டிக்கிட்டு அவங்களால திறமையாக செயல்பட முடியல. அவங்களோட இளமையும் வேகத்தையும் அவர்களால் பயன்படுத்த முடியவில்லை. தெளிவு வரும்போது அவங்களிடம் இளமை என்பது இல்லை, வேகமும் இல்லை, வேகமும் இல்லை, இளமையும் இல்லை, ஒன்றும் பண்ண முடியல. இப்படி அப்போ என்ன பண்ணோம்? அப்போ பணத்தை சம்பாதிக்க கற்றுக் கொடுக்கணும். சின்ன வயசுலேயே அவங்க படிப்புக்கு பிறந்ததுலேருந்து படித்து முடிக்கிற வரைக்கும் அரசாங்கம் அவர்களுக்கு ஊதியம் கொடுக்க வேண்டும். படிப்பதற்கு ஊதியம் கொடுக்க வேண்டும். படிப்பதற்கு ஊதியம் கொடுக்கணும். பெற்றோர்களை எதிர்பார்த்து நிற்கக்கூடாது. பிள்ளைகள் வந்து படிக்கிறாங்கங்கிற பேரில் அவங்க வந்து பெற்றவங்களை எதிர்பார்த்து பொருளாதாரத்துக்காக இருக்காங்கிற பேரில் பெற்றோர்களால் ஆசிரியர்களால் அடிக்கவோ திட்டவோ அவமானப்படுத்தப்படக்கூடாது. மரியாதையாக நடத்தப்பட வேண்டும். அப்போ அதுக்கு பணத்தை கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்களும் வந்து பிறரை எதிர்பார்க்கல. அரசாங்கம் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நாளைக்கு படித்து முடித்து வேறு வேலை செஞ்சு அரசாங்கத்துக்கு வரி கட்ட போகிறாங்க. அரசாங்கத்தோட பொருளாதாரம் இது போன்றவர்களை நம்பி இருக்கிறது. அப்படிங்கும்போது அவங்க படிக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறது வந்து தவறே கிடையாது. ஏன்னா அப்படி சம்பளம் கொடுத்தீங்கன்னா அவங்க தெளிவாக வளருவாங்க, அவங்க மரியாதையோடு வளருவாங்க. படித்து முடித்த உடனே எல்லாருக்குமே ஒரு அற்புதமான ஒரு லட்சியம் இருக்கும். அந்த லட்சியத்துக்காக உழைப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? இந்த நாடு பல மடங்கு முன்னேறும். அவங்களுக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு கொடுக்குற அந்த படிக்கிறதுக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதனால் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அதை திரும்ப திரும்ப பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். அவங்க கண்டிப்பாக எல்லாருமே ஒரு லட்சியவாதியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்க தெளிவான சிந்தனையோடு வளருவாங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே அவங்க வந்து படிப்பதற்கு நீங்கள் சம்பளம் கொடுக்கும்போது அவங்க வந்து சின்ன வயசுலேயே யாரையும் எதிர்பார்க்காம ஒரு சுயமரியாதையோடு வளர்வதால் தெளிவாகவும் மனுஷங்களையும் புரிஞ்சுக்கிறாங்க, இந்த உலகத்தையும் புரிஞ்சுக்கிறாங்க. அது இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு லட்சியவாதியாக மாறுவதற்கு வாய்ப்பு கண்டிப்பாக வருவார்கள். அதன் மூலம் இந்த நாடு முன்னேறும், பொருளாதாரமும் முன்னேறும்.